ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக. கருணை கடலே ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மா உனைக் கணமும் மறவேனே கருத்தினில் வைத்தேனே. அருளினை பொழியும் கலியுக தெய்வம் பூவிலே தோன்றிய நான்காம் அவதாரம் நரபலிரூபனே நரசிம்மா நலன்கள் தருவாய் நரசிம்மா வற்றாத வரதா நரசிம்மா பாதமே சரணம் நரசிம்மா. கருணை கடலே ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மா உனைக் கணமும் மறவேனே கருத்தினில் வைத்தேனே. சங்கும் சக்கரமும் கரங்களில் மின்ன லக்ஷ்மியின் மலர்க்கரம் உன்னை தழுவ குறைவிலா செல்வம் தரும் பூவரசாமங்கலம் நிறைவான வாழ்வருளும் நரசிம்மன் தரிசனம். குறைவிலா செல்வம் தரும் பூவரசாமங்கலம் நிறைவான வாழ்வருளும் நரசிம்மன் தரிசனம். நரபலிரூபனே நரசிம்மா நலன்கள் தருவாய் நரசிம்மா வற்றாத வரதா நரசிம்மா பாதமே சரணம் நரசிம்மா. கருணை கடலே ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மா உனைக் கணமும் மறவேனே கருத்தினில் வைத்தேனே. சனகாதி முனிவர்கள் கண்ட திருக்கோலம் மனக்குறை தீர்த்திடும் மாதவன் அருட்கோலம் பக்திக்கு இறங்கிய பரமதயாளா பக்த பிரகலாதன் பூஜித்த அமிர்தவல்லி மணவாளா பக்திக்கு இறங்கிய பரமதயாளா பக்த பிரகலாதன் பூஜித்த அமிர்தவல்லி மணவாளா நரபலிரூபனே நரசிம்மா நலன்கள் தருவாய் நரசிம்மா வற்றாத வரதா நரசிம்மா பாதமே சரணம் நரசிம்மா. கருணை கடலே ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மா உனைக் கணமும் மறவேனே கருத்தினில் வைத்தேனே.
திருவருள் புரிந்திடும் தின்னகோமிலம் ஆயிரம் கலசத்தால் நரசிம்மன் திருமஞ்சனம் ஏவல் பில்லி சூனியங்கள் தகர்த்திடும் உன்னாமம் மனம் குளிர காட்சி தந்து காத்திடும் நரசிம்மம். ஏவல் பில்லி சூனியங்கள் தகர்த்திடும் உன்னாமம் மனம் குளிர காட்சி தந்து காத்திடும் நரசிம்மம். நரபலி ரூபணி நரசிம்மா நலன்கள் தருவாய் நரசிம்மா. வற்றாத வரதா நரசிம்மா பாதமே சரணம் நரசிம்மா. கருணை கடலே ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மா உனைக் கணமும் மறவேனே கருத்தினில் வைத்தேனே. அருளினை பொழியும் கலியுக தெய்வம் பூவிலே தோன்றிய நான்காம் அவதாரம் நரபலி ரூபனே நரசிம்மா நலன்கள் தருவாய் நரசிம்மா. வற்றாத வரதா நரசிம்மா பாதமே சரணம் நரசிம்மா. கருணை கடலே ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மா.